இதை படிச்சு படிச்சு பார்த்து அவனுடைய மனசுல இந்த சரிங்கிற மாதிரி பட்டுச்சுங்க. ஏன்னா கொஞ்சமாச்சும் நம்புற மாதிரி இருக்கா? பெத்த மகன் ஆம்பளையாச்சும் குடிச்சிட்டு போய் மகளை கையை பிடிச்சிட்டு இருக்கலாமுங்க. பொம்புளை வந்து ஊத்தி கொடுத்தவனுக்கு மதுபானத்தை கொடுத்து போதை வர செய்து, அதுவும் பெத்த மக, அதுவும் அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒருத்திக்கு ஒருத்தி செய்வாங்களா? அப்படி இவருக்கு விவரம் தெரியலையா? அந்த மாதிரி சேர்ந்துட்டாங்க. அந்த விவரம் தெரியாத முறையில சேர்ந்த புள்ள ஜனிக்குமா? ஒரு பெண்ணு, ஒரு ஆணு வேண்டாம், ஒரு பெண்ணு போதையில இருக்கும்போது உறவு கொள்ள முடியும். ஒரு ஆணு போதையில இருக்கும் ஒரு பெண்ணுக்கு உறவு கொள்ள முடியாது. இந்த சாதாரண ரொம்ப வளைக்கு சொல்லக்கூட ஆபாசமா போயிடும். இது மாதிரி போய் நானும் மினிஸ்டர் வந்துடுவேன். இந்த சாதாரண ஒரு விஷயம் கூட தெரியாம அவளால கர்ப்பவதி ஆனாங்க. அதை எப்படி ஆகும்? போய் எந்த டாக்டர்கிட்ட போய் கேளு, மருத்துவன்ட்டையாவது. அவன் வெறி கொண்டு என்ன உணர்வுல இருக்கிறான்னு தெரியாம இருக்கும்போது அவனோட சேர இயலாது. ஒரு பொம்பளைக்கும் சேர இயலாது. சேர்ந்தாலும் புள்ள கணிக்காது. இது கூட இந்த சாதாரண உண்மை கூட புரியாம லோத்து இப்படிப்பட்ட ஆள். நோவா ரெண்டு பேர்ல இருக்கான், நானே படிச்சிருக்கேன். நோவா நீதிமான், தன் காலத்தவர்களுக்குள் உத்தமன். நோவா கடவுளோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். இப்படி சொல்றது பைபிள் தான். நோவாண்டா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஆதியாகமம் ஒன்பது ஆறு சொல்லுதுங்க. அப்புறமேல ஒன்பது இருபதுல சொல்லுது, நோவா திராட்சை ரசம் குடித்து. திராட்சை ரசம்னா சும்மா பழச்சாறு நினைச்சுக்கிற கூடாது. அப்புறம் வருது மதுபானம் தான். திராட்சை ரசம் குடித்து வெறி கொண்டு வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். வெறி பிடிச்சி தெருவுல இந்த பொறுக்கி பைய தண்ணி அடிச்சுட்டு ஆடையெல்லாம் விலகி படுத்து கிடப்பான, அந்த மாதிரி யார் படுத்து கிடந்திருக்காரு? நீதிமான் படுத்து கிடந்திருக்காரு. நீதிமான் ஒரு பக்கம் சொல்லியாச்சு நோவாவை. அந்த நீதிமான் என்ன பண்றாரு? தண்ணியை அடிச்சுட்டு படுத்து கிடக்கிறார். இதாங்க நல்லடியார்களுக்கு வச்சுக்கிற அளவுகள். இன்னும் கேளுங்க, இஸ்ரவேல். இஸ்ரவேல் யாரு? நல்லா கவனிக்கணுங்க. இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி இருக்கும் போது, ஆதியாகமம் முப்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டுல படிக்கிறேன். இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி இருக்கும் போது ரூபன் போய், ரூபன் யாருங்க? இஸ்ரவேலுடைய ஒரு மகன். ரூபன் வந்து இஸ்ரவேலுடைய நேரத்தை சொன்ன, ரூபனு, யூதா, லேவி இவனெல்லாம் இஸ்ரவேலுடைய மக்கள். இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி இருக்கும் போது ரூபன் போய் தன் தகப்பனுடைய மறுமனையாக்கி, தகப்பனுடைய பொண்டாட்டி பில்காளோட சயனித்தான். தகப்பனுடைய பொண்டாட்டியோட போய் யார் சேர்ந்திருக்கிறா? ரூபன் சேர்ந்திருக்கிறான். அதை இஸ்ரேல் கேள்விப்பட்டான். இவ்வளவுதாங்க இருக்கு. கேள்விப்பட்டு கோபம் கொண்டான்னு கூட இல்லை. பாவிகளா, கேள்விப்பட்டான், ஆத்திரப்பட்டாண்டாவது இருக்கணுமா இல்லையா? எவ்வளவுதான் இருக்குது. அதுக்கடுத்து டாபிக் வேறையா போயிடுது. கேள்விப்பட்டானுக்கு அப்புறம் ஆதியாகமம் முப்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டுல இருக்குது. கேள்விப்பட்டான், கொந்தளிச்சான், துடித்தான், என் பொண்டாட்டி தான் சேர்ந்தியடா பாவி அப்படின்னு ரெண்டு பேச்சாவது பேசினா. கண்ட கண்ட குப்பையெல்லாம் சாமுடைய மகன் காமு, காமுடைய மகன் ராமும், இது சொல்ல வேண்டிய விஷயம் இல்லையா? கண்டிச்சாண்டா ஒரு நாலு வார்த்தை சொல்லக்கூடாதா? உருப்படாத சங்கதியெல்லாம் சொல்லிவிட்டு இஸ்ரேல் கேள்விப்பட்டான்.
ஏதோ கேள்விப்பட்ட ஒரு விஷயம் ஆச்சரியமா, பொண்டாட்டியோட வந்து மோகன் சேர்ந்திருக்கிறான். அது அப்பங்க நான் கேள்விப்பட்டான். கேள்விப்பட்டது மட்டும் இல்லைங்க, இந்த மானங்கெட்ட மோகனுக்கு இந்த மானங்கெட்ட அப்ப மௌத்தா போகும்போது ஆசி வேற வழங்குறான். பிந்தி வருவது மானங்கெட்ட மோகனுக்கு இப்படி அறிமுகப்படுத்துங்க, ஆசி வேற வழங்கியிருக்கான். என்ன? ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு. ஆமா இல்லையா? நாற்பத்தி மூணு மூணு நாலு மூணு நாலு முப்பத்தி நாலு இல்ல, சாரி. ஆதியா பாருங்க, ரூபனே நல்லா கேளுங்க, தந்தைக்காரங்க இந்த முவன் பொண்டாட்டி ஏறத்த போய் சேர்ந்துட்டான் பாருங்க முவன், அவனை கூப்பிடுறாரு. ரூபனே நீ என் சேஷ்ட புத்திரன். யாரு? என் பொண்டாட்டி போய் சேர்ந்தா இல்லையா, அதனால நீ சேஷ்ட புத்திரன் சொல்றாரு. ரூபனே நீ என் சேஷ்ட புத்திரன், நீ என் தத்துவமும் என் முதற் பலனுமானவன், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமுமானவன். ரொம்ப வல்லமை இருக்கணுமா இல்லையா? வல்லமையில் விசேஷமுமானவன் மூத்தா போயில சொல்றாரு. இப்படி ஒரு மானங்கட்ட கல்ச்சரா இது. இந்த மாதிரியான மக்களை பத்தி தெரிஞ்சு ஆக போறது என்ன நான் கேட்கிறேன். அப்படி நடந்திருக்கட்டும் ஐயா, இஸ்ரவேல் அப்படி நடந்து இருக்கட்டும், அவன் முகன் ரூபன் நடக்கட்டும், இதை போய் வேதம்ங்கிற பேர்ல மக்கள்கிட்ட கொடுக்கறதுனால என்ன நன்மை? இந்த மாதிரியான சிந்தனை வரும். மக்களை ஏமாத்தி ஒரு மேலை நாட்டை போற குட்டி சவர் ஆக்கியிருக்கு இந்த வேதம். இந்த வேதம் மகளோட சேர்ந்தவன், அப்பனோட சேர்ந்தவன், அக்கா தம்பியோட சேர்ந்தவன், ஜோடி மாத்திக்கிறவன், இது மானம் கட்டு போய் பாலே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான் பாருங்க, அதெல்லாம் உண்டாக்குனது இது. பொண்டாட்டியோட போய் சேர்ந்திருக்கான்னு கேள்விப்பட்டு சும்மா கேள்விப்பட்டான்னு இப்படி இருந்தா என்ன செய்வான்? அவன் இப்படி இருப்பான். இந்த உணர்வு தானே உனக்கு வர்ற நாளைக்கு. இதை திருப்பி திருப்பி ஐம்பது தடவை படிச்சா இந்த மாதிரி உணர்வு வருமா வராதா? இது வேதமா? கொஞ்சம் கூட இது வேதம் சொல்லல. நம்மளுக்கு வழங்காம தௌராத்து இஞ்சில் கொஞ்சம் மாத்திட்டாங்க. இது தௌராத்துக்கு இஞ்சில் சம்பந்தமே கிடையாதுங்க. இது குப்பை, அதெல்லாம் ஒழிச்சு விட்டாங்க. தௌராத்தும் இல்லை இஞ்சில் எப்போ போயிடுச்சு. இது குப்பை. மனுஷன் சேர்த்து நம்மளுக்கு விளங்காம சொல்லுவாங்க, மனுஷன் செஞ்சது அவ்வளவும். அதனால தெரிஞ்சுக்கணும். இன்னும் கேளுங்க, யூதா யூதா தாங்க யூதர்களுக்கெல்லாம் தலைவர், உங்களுக்கெல்லாம் தலைவர். இந்த இந்த இஸ்ரவேலுடைய இந்த இஸ்ரவேலுடைய இந்த ரூபன் இருக்காரு, அண்ணாச்சி ரூபன், அவருடைய இன்னொரு சகோதரன், அவளை பத்தி சொல்ல பாருங்க. இயேசுடைய பாட்டமார்ல ஒரு ஆளும் கூட, இயேசுடைய பரம்பரை பட்டியல மத்தேயு சொல்றாரு, அந்த பட்டியல்ல வரக்கூடிய ஆள்ல யூதா ஒரு ஆளுங்க. ஆதியாகமம் முப்பத்தி எட்டு முப்பத்தி மூணாயிரத்தாங்க, அது எனக்கு தெரியல, முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு எட்டு ஒன்பதா நான் அதான் பார்த்தேன்.
தன் தந்தையை நோக்கி
இல்ல இல்ல முப்பத்தி முப்பத்தி மூணு இருங்க.
எட்டு
முப்பத்தி
இது பதினாலு படிக்கிறா தானே?
இதுல பதினாலு இல்ல.
அப்பொழுது மாமனார் தம்முடைய ஆடைகளை மயிர் அதான் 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 படிக்கிறேன்னா
ஆ ரைட் ரைட். ஆ சரி சரி.
படிக்கிறா அதான் அதான்.
ஆ சரி ரைட்டு தாமா.
அப்பொழுது உன் மாமனார் தம்முடைய ஆடைகளை மயிர்கத்தரிக்க திம்னாவுக்கு போகிறார் என்று தாமாருக்கு அறிவிக்கப்பட்டது. சேரா பெரியவனாகியும் தான் அவனுக்கு மனைவியாக கொடுக்கப்படவில்லை என்று அவன் கண்டபடியால் தம் கைம்பெண்ணுக்குரிய வஸ்திரங்களை களைந்து போட்டு முக்காடிட்டு தன்னை மூடிக்கொண்டு.
நான் நான் படிக்கிறேன், நானே படிச்சிடறேன். சரி, நான் அதை சொல்லலைங்க. நான் படிச்ச முப்பத்தி எட்டு தானே? முப்பத்தி எட்டுல எட்டு எட்டுல நீங்க கூட குழப்புறீங்க. நான் சொன்னது ஆ பாருங்க. அப்பொழுது யூதா அப்பொழுது யூதா ஓனானை நோக்கி, ஓனாண்டா ஓனா இல்ல ஒரு ஆளுக்கு பேரு, யூதா ஓனானை நோக்கி, ஓனான்கிற அவருடைய ஒரு மகன், ஓனானை நோக்கி நீ நல்லா கவனிங்க, அப்பங்காரன் மோகனுக்கு சொல்றான் போதனை, நீ உன் தமையன் மனைவியை சேர்ந்து, யார் சொல்றாங்க? அப்பன் சொல்றான். யாருக்கு சொல்றான்? மோகனுக்கு சொல்றான். என்ன சொல்றான்? இன்னொரு மோகனுடைய பொண்டாட்டியோட சேர சொல்றான். பாருங்க, யூதா ஓனானை நோக்கி நீ உன் தமையன் மனைவியை சேர்ந்து அவளை மைத்துன சுதந்திரமாய் படைத்து உன் தமையனுக்கு சந்ததி உண்டாக்கு என்றான். நீ போய் சேர்ந்து உன் தமையனுக்கு பிள்ளைய உண்டாக்குறா, உன் அண்ணன் பொண்டாட்டிட்ட போய் சேர்ந்து நீ போய் பிள்ளைய உண்டாக்கு, அப்படி அண்ணனுக்கு பிள்ளைய உண்டாக்கு. அதுக்கப்புறம் இவன் ரொம்ப விளக்கமான ஆள் போல இருக்கு. அந்த சந்ததி தன் சந்ததியாகிறாது என்று ஓனான் அறிந்தபடியினால, யூதர்கள்ட்ட தாய் வழியில தான் சந்ததி சேரும், தகப்பன் வழியில சேராது. அதுக்காக அவன் என்ன செஞ்சான், நம்ம இந்த பொம்பளைகிட்ட போய் சேர்ந்தோம்னா சந்ததி பூரா அவனுக்குள்ள போய் சேர்ந்துரும், நமக்கு சேராது, நம்ம பொண்டாட்டி பார்த்தாதான் நம்ம புள்ள அவனுக்கு போய் சேர்ந்துருமே உடனே காரியத்தை மாத்திரம் முடிச்சுட்டு சந்ததியை கொடுக்காம வந்துட்டானா. அந்த சந்ததி தன் சந்ததியாயிராது என்று ஓனான் அறிந்தபடியினாலே அவன் தன் தமையனுடைய மனைவியை சேரும் போது தன் மனைவி தன் தமையனுக்கு சந்ததி உண்டாகாதபடிக்கு தன் வித்தை தரையிலே விழவிட்டு கெடுத்தான். எது அப்பங்காரன்? அப்ப சாதாரண அப்ப இல்லைங்க, இவர் ஒரு நீதிமான். யாரு? யூதா. இந்த மானங்கெட்ட போதனையை செஞ்சவர் யாரு? இவர் ஒரு நீதிமான். நீதிமான் செஞ்ச லட்சணத்தை பார்த்தீங்களா? இயேசுடைய தலைமுறையில வரக்கூடியவர். இதையெல்லாம் படிச்சா ஒருத்தன் கெட்டு போவானா திருந்துவானா சொல்லுங்க. அடுத்து யூதாவின் கைம்பெண்ணாகிய யார மருமகள் இருக்காளா இல்லையா, அவன் அதான் நான் ஆரம்பத்தில் படிக்கிறேன். எத்தனை படிக்கிறேன்? பதினாலா? ம் சேலா பெரியவனாயும் தான் அவனுக்கு மனைவியாக கொடுக்கப்படவில்லை என்று அவள் கண்டபடியால் தன் கைம்பெண்மைக்குரிய வஸ்திரங்களை களைந்து போட்டு முக்காடிட்டு தன்னை மூடிக்கொண்டு திம்னாவுக்கு போகிற வழியில் இருக்கிற நீரூற்றுகளுக்கு முன்பாக உட்கார்ந்தாள். திம்னாங்கிறவ யூதாவுடைய மருமவ, அவ வந்து விதவையாயிட்டான். அதனால அவளுக்கு என்ன ஆசை வந்துருச்சு போல இருக்கு, மாமனார்ட்ட எப்படியாவது பண்ணணும். அவ மாமனார் வரக்கூடிய வழியில போய் உட்கார்ந்துக்கிட்டான். ஆபாசத்தை பேசக்கூடாதுன்னு நடுவர் ஆரம்பத்திலே சரத்து போட்டாரு. நான் வேதத்தை தான் படிக்கிறேன், நானா ஒன்னும் சொல்லல. ஆபாசம்னு சொன்னா வேதத்தை ஆபாசம் தீர்ப்பு அதுன்னு சொல்லிக்கிறேன். நடுவர் சிந்திக்கிறாரு, இரடா இவனை போய் ஆபாசம் பேசக்கூடாதுன்னு முத நாளே சொன்னோம், இந்த ஆளு போய் ஆபாசம் ஆபாசம் இந்த ஆப இதுக்கு மேல பெருசெல்லாம் வரப்போகுது, அணுகுண்டலாம், இது சின்ன ஆபாசம் தான், அதையும் சொல்லி வச்சுக்கிறேன். யூதா அவளை கண்டு அவள் தன் முகத்தை மூடியிருந்தபடியால் அவள் ஒரு வேசி என்று நினைத்து அந்த வழியாய் அவளிடத்திலே போய்.